நமஸ்தே துக்கல் சார்.
நரசிம்மா, அங்க என்ன நடக்குது?
யாரோ டான் சீனு அவன் தான் அடிச்சிருக்கான். அவனை தூக்கிட்டு வரதுக்கு தான் நம்ம பசங்களை அனுப்பிச்சிருக்கேன். பசங்களுக்கு குரல்ல மட்டும் தான் ஞாபகம் இருக்கு, அவன் மூஞ்சி சரியா தெரியலன்றானுங்க. அவன் கதையை முடிச்சதுக்கு அப்புறம் நான் உனக்கு ஃபோன் பண்றேன்.
முதல்ல என் பையனை ஸ்பெஷல் ஃபிளைட்டை பிடிச்சி அனுப்பிவே. இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அந்த டான் சீனோட பாடி எனக்கு வேணும்.
ஒன் ஹவருக்குள்ள கொண்டு வரேன் பார், வச்சிடுறேன்.
தப்பு பண்ணிட்டான் என் பையன் அடிச்ச அந்த டான் சீனு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டான்.
நேத்து பால்ஸ் கிளப்ல நடந்த சண்டைக்கு காரணம் டான் சிங் தானே தெரிய வந்திருக்கு. அடிப்பட்டவரோட பேரு பிரவீன் துக்கல்னு அவருடைய அப்பா பேரு முகேஷ் துக்கல்னு தெரிய வந்திருக்கு.
முகேஷ் துக்கல் பையனா?
பிரவீன் துக்கல் நேத்து தான் துபாயில இருந்து வந்திருக்காரு.
சரியான இடத்துல தான் கைய வச்சிருக்கேன்.
டான் சீனு பிரவீன் துக்கலை அடிச்சது சரியா தவறா? கரெக்ட்னா எஸ் நோ, இல்லனா no no. Five zero five zero five ஜீரோக்கு எஸ்எம்எஸ்.
ஏய் வெள்ளையங்கிரி, இன்னைக்கு சிட்டில எல்லாரும் நம்மள பத்தி தான்டா பேசிட்டு இருக்காங்க.
அந்த கடவுள் நல்லது பண்றதுக்கு நிறைய பேர் பிறக்க வச்சிருக்கான். உன்னை மட்டும் கலவரம் பண்ணனே பிறக்க வச்சிருக்கான்டா.
அப்படியா?
உண்மைதான்டா. சிட்டி ஃபுல்லா உன்னை பத்தி தெரிஞ்சு போச்சு. தெரிய வேண்டிய உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா?
நீ போய் சொல்ற.
அதுக்கு அவசியமே இல்லடா, நானே சொல்லிட்டேன் அட்ரஸோட.
யாருகிட்ட சொன்ன?
சிட்டில யாரா பெரிய ரவுடி? அதனால தான் நார்த் மெட்ராஸ் ரவிக்கு ஃபோன் பண்ணேன்.
டூ மச்சா கன்ஃபியூஸா இருக்க.
ஏய் அவன் ஏற்கனவே பவர்ஃபுல், ரொம்ப பிஸியா இருப்பான். அதான் இவனுக்கு ஃபோன் பண்ணேன். இந்நேரம் ஆள் அனுப்பிச்சிருப்பான்.
டேய் இங்க சீனி யாரா? டேய் சீனி யாரான்றல
பாத்தியா அவன் திமிர?
ம், டான் சீனுங்கிறது நீதானா?
இது கேக்குறதுக்கு எப்படி இருக்கு? நான் தான்.
அண்ணன் உன்னை கையோட கூட்டு வர சொன்னாரு.
இவங்களா
நடுவுல நாங்க எதுக்குடா?
என்னது நடுவுலையா? முதல்ல இருந்தே நீங்க தானடா இருக்கீங்க.
அவங்கள வர சொல்லு.
டான் சீனு மாதிரி ஆள் எனக்கு பாய் ஃப்ரெண்டா கிடைச்சா I am so lucky, you know. I am in love with him.
யாரா இவன் புதுசா முளைச்சிருக்கான்?
அடங்கொக்கா மக்கா, வீடு மதுரை மஹால் மாதிரியே இருக்குடா. நல்லா பாத்துக்கோங்கடா. நாலந்தி தான் நமக்கு ஆபீஸ்.
முகேஷ் துக்கல் பையனை எதுக்காகடா அடிச்ச?
அவனை பெத்தவனே இது வரைக்கும் என்கிட்ட வந்து கேட்கல, லாடு இவரு கேக்குறாரு. யாரா இவன்?
ஏய், நான் தான்டா north Ravi.
Sir sorry sir, north Madras Raveena Manik Basha ரேஞ்சில் இருப்பீங்கன்னு நினைச்சேன். நீங்க என்ன சார் ஜான் அளவுல இருந்துகிட்டு சிட்டியை நடுங்க வைக்கிறீங்க?
சரி சரி, அவனை ஏன் அடிச்சேன்னு சொல்லு.
பப்ளிசிட்டிக்காக.
கோபத்துல அடிக்கிறவனை பார்த்திருக்கேன், பணத்துக்காக அடிக்கிறவனையும் பார்த்திருக்கேன். நீ என்னடா பப்ளிசிட்டிக்காக அடிச்சேன்ற?
கோவப்பட்டு அடிச்சா அது எமோஷன், பணத்தை வாங்கிட்டு அடிச்சா அது ப்ரொஃபஷன்.
அப்ப உன்னோடது
ஆம்பிஷன். எப்படியாவது டான் ஆகணும்.
டான் ஆவறதுக்காக எவனை வேணாலும் அடிப்பியா?
யார வேணாலும், தேவைப்பட்டா உன்னையும் அடிப்பேன்.
டேய், கண்ண கீழே இருக்குங்க. அவனை அடிச்ச சரி, எனக்கு ஏன்டா ஃபோன் பண்ண?
இப்போதான் நீ நம்ம ரூட்டுக்கே வர. சிட்டியில காலை வைக்கிறதுக்கு முன்னாடி உன்னை பத்தி அந்த நரசிம்மனை பத்தியும் விசாரிச்சேன். அவன் கொஞ்சம் வெயிட்டு, நீ டம்மி பேசின்னு வெளியே பேச்சிருக்க. அதான் என்ன மாதிரி ஆள் உனக்கு தேவைன்னு யோசிச்சேன். போனா போதுன்னு ஃபோன் அடிச்சேன்.
உன்ன மாதிரி கேன கூவெல்லாம் எங்க அண்ணன் சேர்த்துப்பாரு நினைக்கிறியா?
உன்ன மாதிரி கிறுக்கு கூவை சேர்க்கும் போது என்ன சேர்த்துக்க மாட்டாங்களா?
ஏய்,
அடங்குடா, இல்ல இதுலயே சங்க அறுத்துருவேன்.
ரொம்ப பேசுற
பாபு. நோ நோ, வேண்டாம் வேண்டாம், கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
அது
உன் பிளானிங், உன் தைரியம், உன் பேச்சு எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரு விஷயத்துல நீ தப்பு பண்ணிட்ட.
என்னது?
உன்னை என் கேங்ல சேர்த்துக்கிறத விட உன்னை போட்டு தள்ளுறதுல எனக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. ஏன்னு கேக்குறியா? அந்த நரசிம்ம முகேஷ் துக்கல் சப்போர்ட்ல ஆடிட்டு இருக்கான். இப்போ உன்னை போட்டு தள்ளி நான் முகேஷ் துக்கலுக்கு நெருக்கம் ஆயிடுவேன். இந்த சான்ஸை எப்படிடா விடுவேன்? ஏய், முகேஷ் துக்கலுக்கு ஃபோன் பண்ணு.
ஆ சார்.
வணக்கம் துக்கல் சார், நார்த் மெட்ராஸ் ரவி பேசுறேன்.
எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ண?
நான் செஞ்ச தப்புக்கு பரிகாரம் பண்ணதா துக்கல் சார். சிட்டில உங்க வேலையெல்லாம் இது வரைக்கும் நரசிம்மன் தான் செஞ்சுட்டு வரான். ஆனா என்னோட பவர் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காக தான் உங்க பையனை அடிச்ச டான் சீனுவை நான் போட்டு தள்ள போறேன்.
வெட்டுறா அவனை, கண்டம் துண்டமா வெட்டு. அவன் உயிரோட இருக்கக்கூடாது. உனக்கு எவ்வளவு வேணாலும் நான் தரேன். செத்துட்டானா? செத்துட்டானா?
அவன் கதை முடிஞ்சது.
சபாஷ் ரவி, இன்னிலிருந்து நீயும் என்னோட ஆளுதான். உனக்கு ஏதாவது செய்யணும் கேள்.
பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க சார், எனக்கு பணம்லாம் வேணாம். இன்னையில இருந்து நானும் உங்க ஆளுன்னு சொன்னீங்க பாருங்க, அது போதும். இவன் சாவு என்னோட கிஃப்ட். எச்சக்கலை தூக்கிட்டு போங்கடா இவனை.
என்னையா உன் ஆளையே சுட்டுட்ட?
இத்தனை நாளா ஏன் சோத்த தின்னுட்டு அவனுக்கு விசுவாசமா இருந்தான் பாரு, அதனால போட்டு தள்ளிட்டேன். துக்கல் கிட்ட டான் சீனுவை போட்டேன்னு சொல்லி அவரோட ஆளாயிட்டேன். இப்ப ஒன்ன வச்சு அந்த நரசிம்மனை ஒரேடியா தூக்குறேன் பாரு.
அப்போ உன் கேங்ல எங்களை சேர்த்துக்கிறியா?
சேர்ந்த மாதிரி தான். இன்னையில இருந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ டான் சீனு கிடையாது, வெறும் சீனு தான்.
நான் ஒத்துக்க மாட்டேன். நீ உன் கேங்ல சேர்த்துக்கலனாலும் சரி, என் பேரை மட்டும் நான் மாத்திக்கவே மாட்டேன்.
உனக்கு பொசிஷன் வேணுமா, பேர் வேணுமா?
ரெண்டும் தான் வேணும்.
ரெண்டும். உனக்கு பொசிஷன் வேணும்னா கொஞ்ச நாளைக்கு நீ வெறும் சீனுவா தான் இருக்கணும்.
कुछ पाने के लिए कुछ खोना पड़ता है।
Okay boss. Okay, கொஞ்ச நாளைக்கு தானடா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சரி சரி, அப்ப என்ஜாய் பண்ணு.
ஓகே.
என்ன வேணுமோ கேளு.
உன்னோட கண்ணாடி வேணும்.
எதுக்கு?
அதுல டீன் எழுதிருக்கு. டீனா டான் தானே?
ஓ,
அந்த பைப்பு கூட எனக்கு வேணும்.
அதுல டி இல்லையே.
நான் எழுதிக்கிறேன்.
போங்கடா, வாயில பைப்பை தானே வச்சிருக்கேன், ஏன் அப்படி பாக்குறீங்க?
என்னடா நீங்க அவனை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி இருக்கான், அவனை என்ன சாத்தீங்க?
டேய், நீங்கெல்லாம் லட்சங்களுக்காக வேலை செய்யற பசங்க. அவன் லட்சியத்துக்காக வேலை செய்யற ஒருத்தன். அவன் ஊதுற புகையில கூட லட்சியம் தெரியுது. பாருங்க, பாருங்கடா, பாருங்க.
<laughs> நான் யாருக்கிட்ட தோத்து போகக்கூடாதுன்னு நினச்சேன்னா அவங்கிட்டே தோத்து போயிட்டனாடா. நம்ம கிட்ட கிடைக்க வேண்டிய அந்த டான்ஸின்னு எப்போ அவங்கிட்ட கிடைச்சானோ அப்போவே நான் பாதி செத்துட்டேன்டா. என் கையால் சாக வேண்டியவன் எப்போ அவன் கையால் செத்தானோ
எல்லாம் ஊத்திக்கிச்சு. அண்ணா வேணாண்ணே.
அவன் எனக்கு அல்வா கொடுத்துட்டு அந்த துக்கல் சாட்டை போய் சேர்ந்துட்டான். நம்ம எல்லாரையும் அவன் ஒரே அடியாக முட்டாளாக்கிட்டான்டா. அந்த துக்கல் இத்தனை வருஷம் நம்ம மேலே வச்சிருந்த மான மரியாதை எல்லாம் திரும்ப வரணும்னா மால அந்த ரவி என்னைக்கு ஒரு வழி பண்ணி நான் யாருங்கிறத காட்டுறேன்டா.
உன்னோட பாஸ்போர்ட், டிக்கெட். நாளைக்கே நீ யூரோப்புக்கு போக போற.
ஐரோப்பா சூப்பர் பஸ்.
ம்,
ஃபர்ஸ்ட் ஒர்க்கே இன்டர்நேஷனலா? அங்க என்ன செய்யணும்? ஸ்மக்லிங்கா, கிட்னாப்பா, மர்டரா? எதுக்குனாலும் நான் ரெடி பாஸ்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம்.
அப்புறம் லவ்வா?
லவ் பண்ணணும்.
என்ன கலாய்க்கிறியா?
ஆமாண்டா, அந்த நரசிம்மனோட தங்கச்சி யூரோப்ல தான் படிச்சுக்கிட்டு இருக்கா. அவன்னா அவனுக்கு உயிர். அவன் உயிரை விட அதிகமா அவன் தங்கச்சியை தான் நேசிக்கிறான். இப்ப நீ போய் அந்த பொண்ணை காதலிக்கணும். உன் மேல அவ பைத்தியமா அலையணும். அதுக்கப்புறம் அந்த நரசிம்மன் பைத்தியமா அலையணும்.
டான் ஏமாத்த மாட்டான், நான் லவ் பண்ண மாட்டேன்.
டான் ஆவறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொன்ன, கேவலம் காதலிக்க கூட முடியாதா? நவரசமும் இருக்கிறவன் தான் டான் ஆக முடியும்.
எந்த ஒரு டானும் லவ் பண்ணதா சரித்திரமே கிடையாது.
என்ன அப்படி சொல்லிட்ட? தாவூத் மந்தாகினியையும் அபு சலீம் மோனிகாவையும் காதலிக்கலையா? அவனா அண்ணாந்து ஆகாயத்தை பாக்குறான்.
அப்படின்னா எனக்கு ஓகே. ஆனா எனக்கு இன்னொரு டிக்கெட் போடணும்.
எதுக்கு
சிங்கம் என்னைக்கும் சிங்கிளா போகாது, கூட்டமா தான் போகும்.
பாபு? அது என்னமோ நீயே பாத்துக்கடா. அந்த பொண்ணோட டீடைல்ஸ் எல்லாம் பாபுக்கு நல்லா தெரியும். அவனே கூட வந்து யாருன்னு காட்டுவான். ஓகே?
வாடா.
ஏமாமா, நரசிம்மன் தங்கச்சியை காதலிக்க இவன் தான் கிடைச்சானா உனக்கு?
அட விளங்காதவனே, அன்னைக்கு டிவில நீ பாக்கல பொண்ணுங்களுக்கு இவன் மேல எவ்வளவு கிரேஸ் இருக்கு. அன்னைக்கு தான் எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு. நான் அடிக்க போற இந்த ஸ்ட்ரோக்குக்கு அந்த நரசிம்மன் பைத்தியம் பிடிச்சாலே போறான்.
போர்டிங் பாஸ் வா.
சரியான மஃபில்டு வாய்.
இவன் ஏன்டா நடுவுல நந்தி மாதிரி நம்ம கூட?
ஏ, இவன் தானே அந்த பொண்ணை காட்ட போறவன். வா வா வா.
பொண்ணா?
ஆமா, நம்ம ஒன்றும் ஊர் சுத்த போல, வேலையை தான் போறோம்.
நீ சொல்றது எதுவுமே எனக்கு இப்ப எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. போறதும் போறோம், தனியா போக வேண்டான்ட்டு என்னையும் கூட கூட்டு போறியாடா?
<laughs> நீ என் நண்பேண்டா.
ஹலோ, இதான் நரசிம்மன் தங்கச்சி படிக்கிற காலேஜ்.
காலேஜே இவ்வளவு அழகா இருக்கும்போது அந்த பொண்ணு இன்னும் அழகா இருப்பா போல இருக்க.
அல்லக்கையண்ணா, இவர் தான் இந்த காலேஜை கட்டினாரண்ணா.
எனக்கு தெரியாது.
டேய் வைத்தீஸ்வரா, சாணியை வச்ச மாதிரியே மூஞ்ச வைக்காதடா, கொஞ்சமாவது சிரிடா. போதும் மூடு.
அங்க பாரு, அதான் அவன் தங்கச்சி.
அது அந்த ஒயிட் பேக்கா?
ஆமா.
நரசிம்மனோட தங்கச்சி நார்மலா இருப்பான்னு பார்த்தா நல்லா தக்காளி மாதிரி இருக்காளே.
ஐயோ, எல்லாமே ரொம்ப அழகா தெரியுது. இந்தியாவுக்கு போகும்போது ரெண்டு வாரிட்டு போகும்டா.
ஆ
ஹாய் இந்தியா, சென்னை டிக்லோனா.
Oh, bad smell.
பாத்தீங்கல்ல?
ஆ பார்த்தோம் பார்த்தோம், அவளையும் பார்த்தோம், அவ கொடுத்த ரிவீட்டையும் பார்த்தாச்சு. அவ யாருக்கும் உசார மாட்டா.
இங்க பாரு, அந்த பொண்ணை மடக்கிறது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் லைன்ல நிக்கிறாங்க.
போட்டி இல்லாம ஜெயிக்கிறது இந்த டான்ஸுக்கு எப்பவுமே பிடிக்காது. சென்னையில இருக்கிற பொண்ணுங்களுக்கு செலவு பண்ணது என் சொத்தை வித்தாகணும். இது ஃபாரின், செலவு ரொம்ப ஜாஸ்தி ஆகும்.
ம், என்னது இது?
கோல்டு கார்டு எவ்வளவு வேணாலும் எடுத்துக்க.
டேய் அப்பா, இவன் ரொம்ப நல்லவன்டா.
சொன்ன வேலையை முடிக்கலன்னா டபுள் மடங்கா வசூல் பண்ணிடுவோம்.
போ போட்டான்டா ஒரு போடு. எங்க கிட்ட வசூல் பண்றதுக்கு எதுவுமே கிடையாது.